எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
செயல்பாடு 3. மாயச்சதுரம். நுழையும் முன் பகுதியில் 4ஆம் வகுப்பு மாணவர்களை 9 பேர் கொண்ட 2 குழுக்களாக பிரித்து ஒவ்வொரு குழுவிற்கும் 1 முதல் 9 வரை எண்கள் எழுதிய கிரீட அட்டைகளை அணிவிக்கணும். 2க்கு 2 என்றவாறு 2 கட்டங்களை வரைந்து ஒவ்வொரு குழுவையும் சுற்றிவர செய்து ஆசிரியர் கூறும் குறிப்பிற்கு ஏற்ப மாணவர்களை கட்டங்களில் நிற்க சொல்லணும். எடுத்துக்காட்டா, ஒவ்வொரு நிறையிலும் நிற்பவர்களின் கூடுதல் 7 என்று ஆசிரியர் கூற, கூடுதல் 7 உருவாக்கும் எண் கிரீடத்தை கொண்ட மாணவர்கள் மட்டும் கட்டங்களில் நிற்கணும். இதேபோல நிரல் வரிசையிலும் மூலைவிட்ட வரிசையிலும் தொடர்ந்து விளையாடணும். கருத்துருவாக்க தருணம் பகுதியில் படத்தில் உள்ளவாறு கட்டங்களை வரைந்து அதில் 3க்கு 3 சதுரத்திற்கு ஒரு வண்ணமும் கூடுதலாக இருக்கும் சதுரங்களுக்கு மற்றொரு வண்ணமும் இடணும். தொடர்ச்சியாக 1 முதல் 9 வரையிலான எண்கள் எழுதப்பட்ட எண் அட்டைகள் அணிந்த மாணவர்களை படத்தில் காட்டியுள்ளவாறு நிற்க வைத்து மற்ற மாணவர்களை உற்றுநோக்க செய்யணும். வெளிப்புற கட்டத்தில் இருக்கும் மாணவர்கள் ஒவ்வொருவரும் அவருக்கு எதிரே உள்ள 2 கட்டங்களை தாண்டி மூன்றாவது கட்டத்தில் நிற்கணும். மாணவர்களை உற்றுநோக்க செய்து இதில் ஏதேனும் ஓர் எண் அமைப்பு தெரிகிறதா என கேட்டு தேவையான குறிப்பினை ஆசிரியர் கொடுக்கணும். மேலும் மாணவர்களுக்கு நிரல், நிறை, மூலைவிட்டம் என எந்த வகையில் கூட்டினாலும் கூடுதலானது ஒரே எண் வருவதை உணர்த்தணும். தொடர்ச்சியாக வரும் எண்களின் மடங்குகளைக் கொண்டு மாயசதுரம் அமைக்க பயிற்சிகளை கொடுக்கணும் என்பது குறிப்பா கொடுக்கப்பட்டிருக்கு. கற்றலின் தருணம் பகுதியில் 2 முதல் 10 வரை உள்ள எண் அட்டைகளை பயன்படுத்தி மாயசதுரத்தை அமைக்க செய்து அவற்றின் கூடுதலை கண்டறிய செய்யணும். மேலும் நமது சிந்தனைக்கு பகுதியில் வெவ்வேறு மாயசதுரத்தை அமைக்கும்போது அதன் கூடுதலை எளிமையாக கண்டறிய முடியுமா என்ற வினாவானது ஆசிரியரின் சிந்தனைக்காக கொடுக்கப்பட்டிருக்கு. அதற்கான விடையானது பக்கம் 72 உள்ளது. சதுர எண்கள் மற்றும் ஒற்றைப்படை எண்கள். இச்செயல்பாடானது 5ஆம் வகுப்பு மாணவர்களுக்கானது. நுழையும் முன் பகுதியில் ஒற்றை எண்ணுடன் ஒற்றை எண்ணை கூட்டும்போது கிடைப்பது ஒற்றை எண்ணா அல்லது இரட்டை எண்ணா?
ஒற்றை எண்ணுடன் ஒற்றை எண்ணை பெருக்கும்போது கிடைப்பது ஒற்றை எண்ணா அல்லது இரட்டை எண்ணா போன்ற பல்வேறு வினாக்களை எழுப்பி எண்களுக்கு இடையேயான தொடர்பை மாணவர்களிடம் உணர்த்தணும். இதனைத் தொடர்ந்து கற்றலின் தருணம் பகுதியில் மாணவர்களை இரண்டு குழுக்களாக பிரித்து கொடுக்கப்பட்டுள்ள அட்டவணையை நிறைவு செய்து விடைகளை உற்றுநோக்கச் செய்யணும். தொடர்ச்சியான ஒற்றைப்படை எண்களின் கூடுதல் ஒரு சதுர எண் என்பதை கண்டறியச் செய்யணும்.